நாங்க ஒரு அப்பாவியா எந்த பிரச்சனையும் இல்லாம காட்டி கொடுத்த ஆக்கள்னு சொல்லுவாங்க. காட்டி கொடுத்தது பத்து பேர் இருக்கலாம் முஸ்லீம்கள்ல, தமிழ் மக்கள்லையும் காட்டி கொடுக்காம இருக்க இல்லை, அவங்களையும் பத்து பேர் காட்டி கொடுத்தாங்க. அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த சமூகத்தையும் இந்த மாதிரி செய்தாங்களே என்ற ஒரு வழி இருந்தது. எல்டிடியினர் மைக்கில் அறிவிச்சிட்டு போனாங்க, நீங்க ரெண்டு மணி நேரத்துல வெளியேறணும்னு சொன்னோடனே நாங்க யோசிச்சது என்னன்னா, இது யாரோ பகடிக்கு ஏதோ சொல்லிட்டு போறாங்க. அப்ப ரேடியோவையும் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப இன்னொரு காக்க ஓப்பன் பண்ணிட்டா, இல்லை நீங்க இந்தந்த பொருட்கள் ஒரு ஃபோம் ஒன்று தந்தாங்க. சொப்பிங் பேக்கோட வந்து சொப்பிங் பேக்கோட வந்துன்னு காய்ப்பாங்க. நாங்கள் சொப்பிங் பேக்கோட வரையில சூட்கேஸ் பெட்டின்னு அந்த நல்ல வாப்பா அம்மாலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஒரு சூட்கேஸ், இன்னொன்று வந்து ரெண்டு போகிற பேக், அதுல எல்லாம் கொஞ்சம் சாமானை கட்டிட்டு தான் வந்த மொழியை சொப்பிங் பேக்கோட நாங்கள் வரையில. அப்போ அந்த லிஸ்ட்டை போட்டது எல்டிடியினர் எங்களுக்கு ஒரு ஃபோம் தந்தாங்க. அந்த ஃபோமில் இந்த சாமான் நீங்கள் பைஸ்கிள் ஒன்று கொண்டு போகலாம், சாப்பாடு இது கொண்டு போகலாம், இப்படின்னு இந்த சின்ன பிள்ளைகளுக்கான பொருட்கள் இது கொண்டு போகலான்னு பட்டியல் படுத்தி இதுக்கு மேற்பட்ட எந்த சாமானும் கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்க இல்லை. அப்படி இருந்து கூட என்னுடைய தந்தையும் என்னுடைய மூத்த சகோதரனும் இந்தியாவில் இருந்தாங்க. நாங்கள் வரும்போது நாங்கள் ஏழு பெண் பிள்ளைகள் இருந்தோம். அப்போ அம்மா அம்மா அம்மம்மா ஒரு தம்பி எல்லாரும் வரும்போது எங்களுக்கு நாங்கள் எங்கே போகிறோம் என்ன செய்ய போகிறோன்னு தெரியலை. அப்போ ஒரு தொழில் செய்யணுமே, எங்களுடைய அக்காவுக்கு இருந்தது ஒரு தையல் மிஷின். அப்போ கொண்டுக்கு போகக்கூடாது, எல்டிடியினர் கையில் அந்த பொருளை கொடுத்துட்டு தான் வரணும். தைரியமாக நாங்கள் அதை கொண்டு வந்தோம். கடலோரத்தில் வச்சு நான் நினைக்கிறேன் அந்த அவர்கிட்ட பேர் எனக்கு ஞாபகம், உதயன்னு சொல்லி போட்டு, அவர் எங்கே உள்ளவர் என்னன்னு தெரியாது, இயக்கத்தில் இருந்த ஒருத்தர். அண்ணா இப்படி நாங்கள் ஏழு பேரும் பெண் பிள்ளைகள் ஆயிக்கிறோம், அப்பாவும் அண்ணனும் இந்தியாவில் இருக்கிறாங்க, இந்த கொண்டு போனால் தான் நாங்கள் அதை தச்சாவது பிழைச்சி கொள்ளலாம்னு கேட்ட உடனே சரி தங்கச்சி அதை காட்டிக்கொள்ளாமல் மற்ற ஆக்கள் கிழக்கில் இருந்து வந்த ஆக்கள் தான் ரொம்ப பிரச்சனைப்படுத்துகிறாங்க, நீங்கள் அதை காட்டிக்கொள்ளாமல் உடுப்போட மடித்து கொண்டு போங்கன்னு சொல்லி போட்டு அந்த மாதிரியான ஒரு இதையும் செய்தாங்க. அப்போ நம்ம நம்ம வரும்போது நிறைய நான் நினைக்கிறேன் எங்களோட வீட்டில் ஒரு மையத்து வீடு மாதிரின்னு சொல்லணும், அவ்வளோ தமிழ் மக்களும் அப்பாவோட உறவாக இருந்த ஆக்களும் வந்தாங்க. வந்து அழுதாங்க, கவலைப்பட்டாங்க. அவங்க எங்களோட பொருட்களை வாங்கி வீடுகளில் வைக்கிறதுக்கு பயந்தாங்க. ஏன்னா அவங்களும் வந்து நிராயுத பணி தானே, அவங்கள்ட்டையும் ஆயுதம் இல்லை தானே. அப்போ குறிப்பிட்ட குழுவோட கையில தானே அந்த ஆயுதம் இருந்தது. அப்போ அந்த ஆயுத முனையில எங்களுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது. இப்போ நாங்கள்லாம் வரும்போது மூத்த அண்ணனா இருந்த எங்களுடைய அந்த ஆறுமுகம் அண்ணன் அவரை விட்டுட்டு வந்தோம். ஏன்னு கேட்டால் அவர் ஒரு அவருடைய பேர் ஆறுமுகமே, என்னுடைய பேர் எங்கள் அப்பாவுடைய பேர் மொய்தீனே, அப்போ அதால் அவர் எங்களுக்கு கொண்டு போக இயலாது என்று சொல்லி போட்டு அவரை விட்டுட்டு வந்தோம். ஒரு பிள்ளைய விட்டுட்டு வந்த மாதிரியா அவர் அதோட அங்கே இருக்கையிலாண்டி இந்தியாவுக்கு போயிட்டார். நான் என்னன்னா அந்த அந்த உறவுகள் திரும்ப பத்து வருடத்துக்கு பிறகு என்னுடைய எங்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்தாங்க மன்னார்லேருந்து. அப்போ நான் திருமணம் முடிச்சிருந்தேன். அப்போ என் கணவர்கிட்ட சொல்கிறேன், எங்களுடைய ஜெயபாலா மாமா வாராங்க, பத்துல பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு நான் அவரோட முகத்தை பார்க்குறேன். தான் வந்துட்டு இருக்கிறாங்க ரோட்டில், ஜெயபாலா மாமா தான் சொன்னோடனே என்னுடைய மகளுக்கு அஞ்சு வயது. அவ சொன்னா, ஏமா அந்த தமிழ் ஆக்களை போயிட்டு நீங்க மாமான்னு சொல்றீங்கன்னு சொன்னாங்க. அப்ப அவருக்கு அந்த அந்த எங்களுடைய அந்த சக வாழ்வு அல்லது அந்த உறவு சம்பந்தமான எந்த எங்க புத்தளத்துக்கு வந்து முஸ்லீம் பாடசாலையில படிச்சு முகாம்கள்ல முஸ்லீம்களோட வாழ்ந்து அந்த மற்ற சமூகத்தோட ஒரு உறவு எந்த பிள்ளைக்கு இல்லாததால அவ அந்த மாதிரி என்னட்ட கேட்டா. அதுக்கு பிறகு இப்பதான் அந்த உறவை வளர்த்த பிறகு அவங்களோட பிள்ளையெல்லாம் அண்ணன் தங்கச்சி மாமான்ற ஒரு உறவை மீண்டும் நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இது வந்து தனி நபரா குடும்பங்கள் சார்ந்து பாடசாலை சார்ந்து நேற்று ஒரு நினைக்கிறேன் ஞாந்தன் சேர்ந்து அவங்க பேசும்போது சொன்னாங்க, இது ஒரு குசினியில இருந்து ஆரம்பிக்க வேண்டியது சகவாழ்வு தொடர்பான. நிச்சயமா நானும் அதை யோசிக்கிறேன். இது வந்து எங்களுடைய வீடுகள்ல ஆரம்பிக்கிறது. நாங்க தான் இனவாதத்தையும் பிரதேசவாதத்தையும் கதைக்கிற பெரியாக்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு யூத்துக்கு அதை கொண்டு செல்றாக்களும் நாங்க தான். ஏன்னு நாங்க வீட்டுல இருந்து கதைக்கிற அந்த கதையை தான் பிள்ளைகள் வெளியில எடுத்து செல்லுது. என் பிள்ளை பாடசாலைக்கு போயிட்டு வரும்போது வந்து சொல்லுவா, அம்மா அகதி மாதிரி குந்திட்டு இருக்கிறா பேக்கை வச்சுட்டு பஸ்ஸுக்குன்னு சொல்லி போட்டு ஒரு பிள்ளை என்ன கேட்டுச்சு. ஆஹ் எனக்கு அது கவலையா இருந்து நான் கேட்டேன், நீ அகதியா? இல்லையே. அவ சொன்னா, என்ன அகதி முகாம் தானே பேஸ் சர்டிஃபிகேட்ல எழுதி வச்சுக்கிறீங்க, அதை பார்த்ததால அகதின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதோ என்னவோ தெரியலன்னு சொன்னான். அப்ப என்னட்டா அந்த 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 பிள்ளைகளுக்கு இங்க அதாவது இடம்பெயர்ந்த பிறகு பிறந்த பிள்ளைகளுக்கு கூட அந்த அந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதுன்னு சொன்னா நாங்க வீடுகள்ல கதைக்கிறோம். அப்ப வீட்டுல இருந்து நம்ம அந்த சமாதானத்தை நல்லிணக்கத்தை எங்க ஆரம்பிக்கணும்டா, பாராளுமன்றத்திலே உலக நாடுகளையும் யாப்பிள்ளைன்றதுக்கு அங்கால நாங்க வீடுகள்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டிய தேவை தேவை இருக்கு. எங்களுடைய மத்த மனம் திறந்தும் கதைக்கணும் தானே. எனக்கு தெரியும், என்னோட இனிமை இல்லைன்னு நல்ல ஒரு உறவான ஆஹ் இயக்கத்துல இருந்த ஒரு சகோதரி என்னுடைய நண்பி, அவங்க இயக்கத்துல இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு இதுல அரச கட்டமைப்புல வேலை செய்தாங்க. அப்படியெல்லாம் இருந்தவங்க ஒரு குழுவுல இருந்தாங்க. இந்த நிகழ்வை நடத்த போறேன்னு வேற ஒரு இடத்துல மாவட்டத்துல சொன்ன உடனே அந்த இடத்துல இருந்து அவங்க லெஃப்ட் ஆயிட்டாங்க அந்த குரூப்ல இருந்து. அது சரியான வலிக்குது. ஆனா அவங்க நான் நினைக்கிறேன் பத்து வருஷத்துக்கு மேல எங்களோட இருந்தாங்க. ஆனா எங்களோட அவங்க உண்மையா இல்லைன்றதை இப்பதான் நாங்க யோசிக்கிறோம். என்னட்டா அந்த உண்மையா உண்மையா தமிழ் மக்களுக்கு முஸ்லீம் மக்களால என்ன நடந்தது, முஸ்லீம் மக்களுக்கு தமிழ் மக்களால நடந்தது, அல்லது அரசியல்வாதியா வச்சு எங்களையும் ஒப்பிடலாம். ஒரு ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதி செய்யற வேலையை ஒட்டுமொத்த முஸ்லீம்களே அவங்களோட சேர்த்து பார்க்கிற ஒரு பார்வை இருக்கு. அதுவும் நான் அது பிழையானதுன்னு சொல்றேன். ஒரு அரசியல்வாதியை வச்சு ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் அதை சார்ந்து பார்க்க கூடாதுன்றதையும் நான் இதுல தெளிவா சொல்லிக்கொள்றேன்.